பாருங்கள், நம்ம ஒரு ஆறு வாழைக்காய் எடுத்துருக்குறோம். இந்த அந்த வாழைக்காய் வந்து நல்லா திரண்ட காய் எடுத்துக்கங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம தோல் சீவனா நான் வந்து தோல் சீவி எடுத்துக்கலாம். இந்த வாழைக்காவை நம்ம ஒவ்வொன்றா அப்படி பிச்சு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு தோல் சீவனம் பாருங்கள். இப்படி கீழே மேலே ரெண்டையும் வெட்டிட்டு கத்தியில் வந்து இப்படியே சீவினா நம்ம மேலே தோல் வந்துடும். பாருங்கள், இது மாதிரி நம்மகிட்ட இருக்க வாழைக்காயெல்லாம் தோல் சீவி எடுத்துக்கலாம். வாழைக்காயெல்லாம் தோல் சீவி எடுத்துட்டோம். இந்த வாழைக்காய் வந்து நம்ம இப்போ வந்து வெட்டிக்கலாம். வாழைக்காய் வந்து இப்படி வெட்டுனா எளிமையான முறையிலும் ரொம்ப சின்னதாக வெட்டிடலாம். பாருங்கள், இது மாதிரி இப்போ ரெண்டாக பொளந்துக்கிட்டு வெட்டினோம்னா எளிமையான முறையில் வெட்டிடலாம். இதே மாதிரி நம்மகிட்ட இருக்க வாழைக்காய் எல்லாத்தையும் வெட்டி எடுத்துக்கலாம். தண்ணி காஞ்சிருச்சு. நம்ம வெட்டி வச்சுருக்க வாழைக்காவை இதில் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். தேவையான அளவு கல்லுப்பு போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம வாழைக்காய்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுப்பை நிப்பாட்டிட்டு இந்த நம்ம தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துக்கலாம். நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க வாழைக்காவை வந்து இந்த பேசனை போட்டுக்கலாம். இது போட்டு நல்லா மசிக்கணும். அதனால் நம்ம ஒரு கண்ணாடி போல் எடுத்து மசிச்சுக்கலாம். உங்கள் வீட்டில் வேறு கிண்ணம் இருந்தாலும் வச்சுக்கோங்க. இப்போ அது சூடாக இருக்கும், ஆற விட்டு மசிச்சுக்கோங்க. அப்படி சூடு சீக்கிரம் செய்கிற மாதிரி இருந்தால் நம்ம இப்போ பச்சை தண்ணி ஊற்றுனோம்னா சூடு ஆறிடும். நம்ம வாழைக்காய் நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். வாழைக்காய் நல்லா மசிச்சு எடுத்துக்கிட்டோம். இந்த மாதிரி வாழைக்காய் நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்துருக்குறோம். இந்த பெரிய வெங்காயத்தை நம்ம சின்ன சின்ன துண்டை வெட்டிக்கலாம். அந்த வெங்காயத்தை நம்ம எளிமையான முறையில் எப்படி சீக்கிரம் வெட்டலாம் பார்க்கலாம். பாருங்கள், இது மாதிரி ரெண்டாக போட்டுங்க. ரெண்டாக போட்டு இப்படி வெட்டினீங்கன்னா சீக்கிரம் வெட்டிடலாம் வெங்காயத்தை. கடாயை வச்சு அடுப்பு பற்ற வச்சிட்டோம். நம்ம தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெட்டி வச்சுருக்க பெரிய வெங்காயம் ரெண்டு, இந்த பெரிய வெங்காயத்தில் போட்டுக்கலாம். வெங்காயத்தை ஒரு பாதி அளவு மட்டும் வதக்கிக்கலாம். இது தேவையான உப்பு போட்டுக்கலாம். நான் வாழைக்காய் உப்பு போட்டுக்கலாம், பார்த்து போட்டுக்கோங்க. மிளகாயத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூனு இதில் போட்டு நல்லா கலந்துக்கலாம். நம்ம மசிச்சு வச்சுருக்க வாழைக்காய் அதோடு சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் போட்டு நல்லா கலந்துக்கலாம். பாருங்கள், அவ்வளோதான். நம்ம வாழைக்காய் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு பாருங்கள், அவ்வளோதான். இது வந்து நம்ம ஆற விட்டு இப்போ சின்ன சின்ன உருண்டையாக ஊட்டிக்கலாம். அரை கிலோ கடல் மாவு எடுத்துக்கிறோம். அந்த அரை கிலோ கடல் மாவை அந்த பேசனில் போட்டுக்கலாம்.
நூறு கிராம் அரிசி மாவு எடுத்துக்கிறோம். இந்த அரிசி மாவு இதோட சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூனு, தேவையான உப்பு, சமையல் சோடா சிறிதளவு, சாம்பார் தூள் ஒரு ஸ்பூனு. நம்ம சாம்பார் தூள் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், அதுக்காக ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள் போட்டுக்கிறோம். இதெல்லாம் போட்டு இப்போ வந்து நல்லா கலந்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் போட்டு நல்லா கலந்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாவை வந்து பச்சை மாவு பார்த்து கரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இது மாதிரி நம்ம மாவு வந்து நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கோங்க. பாருங்கள், நம்ம மாவை கரைச்சிட்டோம் பாருங்கள். ரொம்ப தண்ணியாக இருக்கும், ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. ரொம்ப தண்ணியாக இருந்தால் மாவு ஒட்டாது, ரொம்ப கெட்டியாக இருந்தால் நல்லா இருக்காது. இது மாதிரி பதமாக கரைச்சிக்கோங்க. நம்ம வாழைக்காய் மசாலா நல்லா ஆறிச்சு பாருங்கள். நம்ம மசாலா ஆறுறதுக்குள்ளேயே நம்ம வந்து மாவு பிணைஞ்சிட்டோம் பாருங்கள். இது வந்து இப்போ நம்ம வந்து ஒரு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிக்கலாம். நமக்கு எந்த அளவில் தேவையோ அந்த அளவில் உருட்டிக்கலாம். நம்ம ஒரு மீடியமான சைஸில் வந்து உருட்டிக்க போகிறோம் பாருங்கள். இது மாதிரி நம்மள்ட்ட இருக்க வாழைக்காய்லாம் உருண்டை விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இது மாதிரி நம்மள்ட்ட இருக்க வாழைக்காய் மசாலா எல்லாத்தையும் இது மாதிரி உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். நம்ம வாழைக்காய் மசாலாலாம் நம்ம போண்டா தகுந்த மாதிரி உருண்டையாக பிடிச்சிட்டோம் பாருங்கள். இது வந்து இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவில் வந்து போட்டு நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலா ஒன்று எடுத்துகிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவில் நனைச்சிக்கலாம். நம்ம மசாலா வந்து மாவில் நனைச்சிட்டு நம்ம எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம எண்ணெயில் போட்டுக்கலாம். இது மாதிரி நம்மகிட்ட இருக்கிறதெல்லாம் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம எண்ணெயில் போட்டோம். எண்ணெயில் போட்டு இப்போ கிண்டி விடலாம். பாருங்கள், நம்ம போண்டா நல்லா பொன்னிறமாக வெட்டுறோம். நல்லா வெந்தோன்னே நம்ம வந்து எடுத்துடலாம். பாருங்கள், நம்மளோட வாழைக்காய் மசாலா போண்டாலாம் நல்லா வெந்துச்சு பாருங்கள். அவ்வளோதான், எடுத்துடலாம். பாருங்கள், அவ்வளோதான் நம்மளோட சுவையான வாழைக்காய் மசாலா போண்டா ரெடி ஆச்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்படி பண்ணால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எளிமையான முறையிலும் ரொம்ப சீக்கிரம் பண்ணிடலாம். நம்ம எப்பொழுதும் வாழைக்காய் பஜ்ஜியாக செஞ்சு சாப்பிடுவோம். இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரியான வாழைக்காய் மசாலா போண்டா உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பார்த்து நன்றி.